வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாதி மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து பாரதிக்கு பசங்களை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போனது எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. அவங்க மட்டும் கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. ஆதி, நீங்கள் செய்யறதெல்லாம் நியாயமாக இருக்கா? என்னாச்சு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு ஆதி வந்து கேட்குறாங்க. நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்க? எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமுக்கமாக செஞ்ச விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன பாரதி இப்படியெல்லாம் சொன்னால் உங்களுக்கு தெரியாமல் நான் ஏகப்பட்ட விஷயத்தை வந்து யோசிச்சு வச்சுருக்கலாம். நீங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் தானே நான் அதை பற்றி யோசிக்க முடியும் அப்படின்னு ஆதி வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. பசங்களை எனக்கு தெரியாமல் வெளியே காலையில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கீங்களே, அவங்கள பாதி நாள் லீவு போட வச்சுட்டீங்க, இதெல்லாம் தேவையா? இன்னொன்று இது மாதிரி வெளியில் போயிட்டு வந்தோமா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சரி, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அவங்கள போய் சொல்ல வச்சுருக்கீங்க. இது எங்கே கொண்டு போய் நிற்கும் தெரியுமா? இப்போ தான் கஷ்டப்பட்டு நான் எல்லா பழைய விஷயத்தையும் மறக்க வச்சுருக்கேன். நீங்கள் என்ன திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறீங்க? உங்களுக்கு வேணால் விளையாட்டாக தெரியும், ஆனால் எங்களுக்கு அப்படியெல்லாம் தெரியாது. மித்ரா தூரத்துலேருந்து பார்க்குறது தெரிஞ்சு போச்சு. என்னது பாரதி இப்படி சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கா, நம்ம போவோமா, என்ன ஏதுன்னு தூரத்துலேருந்து பார்ப்போம்னு சொன்னோன்னே ஆதி வந்து கெஞ்சுறாங்க. ஆனால் கோவப்படுற மாதிரி மித்ராவுக்கு தெரியணும்னு கோவப்படுற மாதிரி அவங்களுக்கு ஆக்ஷனில் வந்து தெரியுது. ஆனால் ஆதி வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கை தூக்கி பேசி, தயவு செஞ்சு விட மாட்டீங்களா? இப்போ நான் என்ன பண்ணணுங்கிறீங்க? எனக்கு அந்த உரிமை இல்லைங்கிறீங்களா? இல்லை நீங்கள் என் வழியில் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு புரியாத மாதிரியே வந்து பாரதிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதி சுத்தமாக நீங்கள் செய்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை. அண்ணா எதுக்குண்ணே ஆதி இந்த அளவு வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க? அவங்க ரெண்டு பேருக்குள்ள இது மாதிரி பிரச்சனை வந்தால் நமக்கு நல்லதுதாம்மா, விடுமா அப்படின்னு அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணாதீங்க. நீங்கள் பசங்களை எங்கேயுமே கூட்டிகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. பாரதி ஒன்னே ஒன்று சொல்லட்டா, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அந்த உரிமையை தான் நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி போட்ட வாழ்க்கையாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாரதி சொன்னீங்க? நீங்கள் தான் வேணான்னு சொல்லிட்டீங்களே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்காக இப்போ தேவையில்லாமல் வந்து பேசுகிறீங்க? எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு பாரதி வந்து சொல்லும்போது, அப்படியெல்லாம் விட்டு கொடுத்தெல்லாம் போக முடியாதுங்கன்னு சொல்லி கையை ஆட்டி ஆட்டி வந்து பேசுகிறாங்க. என்னென்ன சண்டை ரொம்ப பெருசாக இருக்கும் போலயே, இப்படியெல்லாம் சண்டை போட்டுட்ருக்காங்க, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ஆதியும் தூரத்துலேருந்து பார்க்குறப்ப வந்து சண்டை போடுற மாதிரியே தெரியுது மித்ராவுக்கும் சுதாகருக்கும். உங்ககிட்ட நான் பேசவே விரும்பலைன்னு பாரதி மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி எப்படியோ சூப்பராக வந்து சமாளிச்சுட்டாரு, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மித்ரா வந்து ஆதிக்கிட்ட போய் கேட்டு வரட்டா? இல்லை கேட்க வேணாம், அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேளு அப்படின்னு சொல்கிறப்ப மித்ரா வந்து உன்கிட்ட தான் கேட்பா, என்ன பிரச்சனைன்னு கேட்டால் என்னென்னமோ வந்து சொல்லி சமாளிச்சிரு சரின்னு சொன்னோன்னே, என்னது பாரதி இந்த ரூம் பக்கம் வந்திருக்கா, அதை ஏன் கேட்குறீங்க, இங்கே என்ன தெரியுமா நடந்துருச்சு? பாசையும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் என் கம்பெனியில் வேலை பார்க்குற சாதாரண ஒரு ஆள், என்ன கேள்வி கேட்குற அளவுக்குலாம் உங்களுக்கெல்லாம் எந்த தகுதியும் இல்லைன்னு பாஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அவரே வந்து கோவத்தில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது யாராவது மாட்டினா சும்மா விடுவாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா சரி சரின்னு சொல்லிட்டு அண்ணன் ஏதோ கோவத்தில் இருந்திருக்காங்க அப்பன்னு பார்த்து பாரதி ஏதோ கோவப்படுற மாதிரி பேசினோன்னே வெளுத்து எடுத்துட்டாராம். இது யாருக்கு நல்லதோ இல்லையோம்மா, நமக்கு நல்லது, நம்ம எதிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லது. நீயும் ஆதியும் நல்லபடியாக இருக்கணுமா, அதுக்கான விஷயந்தான் போகுது. இந்த சந்தர்ப்பத்தை நீ மாற்றணும் சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி ஏன் ஆதி நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, பின்ன எதுக்கு எடுத்தாலும் நான் தான் காரணம்னு பாரதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி பழசெல்லாம் எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், நிம்மதியாக தூங்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. பாரதி வந்து திருப்பியும் பசங்கள்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் இப்போ பேசுறது எல்லாம் உங்களுக்கு கசப்பாக தெரியும். முதல்ல ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கங்க, அம்மா எப்போதுமே நல்லது தான் செய்வாங்க. இதுக்கு நான் சொல்லி புரிய வைக்க பார்க்குறேன், ஆனால் நீங்கள் அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி சொல்கிறேன், என் மனசை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் நல்ல வழி இல்லைடா, ஏதாவது ஒன்றுனா என்கிட்டயே சொல்லு, இன்றைக்கி லீவு போட்டுட்டு வெளியே போகலாமான்னு. நானும் ஏதாவது எனக்கும் டைம் கிடச்சிச்சின்னா உனக்கான டைம் ஸ்பேஸை நான் கொடுக்குறேன், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியே போய் தான் ஆகணுன்னு இருந்தால் நம்ம சாயங்காலம் போகலாம், இல்லை லீவு நாளாக பார்த்து போகலாம். என்றைக்காவது ஒரு நாள் தானே போகிறோம், அதை லீவு நாளில் தான் போகணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நான் வந்து சரியாக பசங்களை வளர்க்கலையோன்னு. என்கிட்ட என் பசங்க உண்மையாக இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் பொய் சொல்லிட்டீங்களே. அதுவும் சில பேர் பேச்சை கேட்டுட்டு அவங்க இன்றைக்கி வருவாங்க நாளைக்கு போயிடுவாங்க, ஆனால் அம்மாங்கிறனா மரம் போல் உங்களை எப்போதும் வந்து சரியான பாதையில் வந்து கைட் பண்ணணும் தான் நான் ஆசைப்படுவேன் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாத்தையும் ஆதி வந்து கேட்குறாங்க. என்னது இந்த அளவுக்கு வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரிம்மா நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லி குட்டி பசங்க ரெண்டு பேரும் பேசும்போது ஆதி வந்து ரூம்குள்ளே வந்து வந்துட்டாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? அதான் பசங்க தான் வந்து மன்னிப்பு கேட்குறாங்களே, முதல்ல மன்னிப்பு நான் தான் கேட்குறோம், மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேஷுவலாக மூணு பேரும் ஒரே மாதிரி நின்றுக்கிட்டே வந்து கேஷுவலாக வந்து கேட்குறாரு நம்ம ஆதியும். உடனே பாரதி மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னால் முடியாது, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸுங்கிற மாதிரி மூணு பேரும் வந்து கெஞ்சனோன்னா சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாடா, உங்களை சமாதானப்படுத்துறதும் ஒன்று தான், பசங்களை சமாதானப்படுத்துறதும் ஒன்று தான், ரெண்டு பேரும் புரிஞ்சிக்காமே இருக்கீங்களே பாரதி, இது எல்லாம் நார்மலான விஷயந்தான்.
இதுக்கு போய் ரொம்ப வந்து யோசிக்காதீங்க, அது ரொம்ப நல்லதுக்கு இல்லை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் கூட்டிகிட்டு போனது யார் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துருந்தா இது எல்லாம் நீங்கள் கேள்வியே கேட்கக்கூடாது. அவங்க ஒன்றும் தெரியாதவங்க கூட போகல, சொந்தத்தில் தான் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொந்தங்கிறீங்க? அதாவது இது உங்களுக்கே தெரியும் பாரதி, நான் சொன்னாதான் உண்டா எனக்கும் பசங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு, விடுங்க பாரதின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. நம்ம ஆதிக்கு கேஷுவலாக வந்து சொல்லிட்டு போனோன்னே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாரதி என்ன இவர் இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு, என்ன காரணமாக இருக்கும், ஒருவேளை என்ன சொந்தம், ஒன்றும் புரியல. அம்மா அப்பனா அவருக்கு எல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் தெரியாமல் இங்கே யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் வேற அம்மா நீ தான் சிரிச்சிட்டல்ல சாரிம்மான்னு சொல்லி அந்த இடத்துல பசங்களும் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.